அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSC PGTRB Tamil eligibility test, UGTRB Tamil eligibility test, அதற்கான ஒன் வேர்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது 10ஆம் வகுப்பு யூனிட் 4, அதில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் தான் சொல்கிறோம். பெருமாள் திருமொழி, இதை இயற்றியவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா குலசேகர ஆழ்வார். இதில் வரக்கூடிய சொல்லும் பொருளும், ஏன்னா ஒன் வேர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் கேட்பாங்க, அதை மட்டும் சொல்கிறேன். சுடினும் அப்படின்னா என்னென்னா சுட்டாலும், மாளாத அப்படின்னா என்னென்னா தீராத, மாயம் அப்படின்னா என்னென்னா விளையாட்டு. அதாவது இவர் பிறந்த ஊரை சொல்கிறாங்க. வித்துவக்கோடு என்னும் ஊர் கேரள மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் உள்ளது. வித்துவக்கோடு என்னும் ஊர் எந்த மாநிலத்தில் எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படி கூட கேள்வி கேட்கலாம். குலசேகர ஆழ்வார் அங்குள்ள இறைவனை உய்யவந்த பெருமாளை அன்னையாக உருவகித்து பாடுகிறார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதலாயிரத்தில் 691வது பாசுரம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதலாயிரத்தில் 691வது பாசுரம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழியாக உள்ளது. இதில் 105 பாடல்கள் உள்ளன. இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இவரின் காலம் 8ஆம் நூற்றாண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதில் இன்னொரு செய்யுள் பகுதி இருக்குது, பரிபாடல். பரிபாடல் இதை 8 தொகை நூல்களில் ஒன்று. இதை எழுதியவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீரந்தையார். இதில் வரக்கூடிய சொல்லும் பொருளும். விசும்பு அப்படின்னா என்னென்னா வானம். பரீட்சை கேட்டிருக்காங்க, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. விசும்பு அப்படின்னா என்னென்னா வானம். ஊழி அப்படின்னா என்னென்னா யுகம். ஊழ் அப்படின்னா என்னென்னா முறை. தன் பெயல் அப்படின்னா என்னென்னா குளிர்ந்த மலை. ஆர் தருபு அப்படின்னா என்னென்னா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடு அப்படின்னா என்னென்னா சிறப்பு. ஈண்டி அப்படின்னா என்னென்னா செறிந்து திரண்டு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வரக்கூடிய இலக்கண குறிப்பு. ஊழ் ஊழ் அப்படின்னா என்னென்னா அடுக்கு தொடர். இந்த அடுக்கு தொடரும் இரட்டை கிளவிக்கும் உள்ள அர்த்தம் என்னென்னா, அடுக்கு தொடர் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தாலும் பொருள் தரக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு தொடர். இப்போ ஊழ் அப்படின்னு தனியாக பிரித்தாலே அது முறை அப்படின்ற அர்த்தம் வருது, அதனால சொல்கிறோம். கடகட தட தட அப்படின்னு வரும்போது அதை பிரித்தாலும் பொருள் தராது, அதுதான் இரட்டை கிளவின்னு சொல்லுவாங்க. வளர்வானம், வளர்வானம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வினைத்தொகை. செந்தி அப்படின்றது பண்பு தொகை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அஜெக்டிவ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்பு தொகையை ரெஃபர் பண்ணக்கூடியது. வாரா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பிள் 1924 1924இல் நம் பால் விதி போன்று பல பால் விதிகள் உள்ளன என்று நிரூபித்தார். 1300 ஆண்டுகளுக்கு முன் மாணிக்கவாசகர் திரு அண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருக்கிறார். அது என்னன்னா, அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும்.
அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அப்படின்ற ஒரு லைனை வந்து கொடுத்துருக்காங்க. அப்பயே வந்துட்டு பல பால் வீதிகள் உள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காரு. சிறிய ஆக பெரியோன் தெரியின், இது திருவாசகம். அண்ட பகுதிகளின் உருண்டை வடிவும் ஒப்பற்ற வளமையான காட்சியும் ஒன்றுக்கு ஒன்று ஈர்ப்புடன் நின்ற அழகினை சொல்வது எனின் அவை 100 கோடிக்கு மேல் விரிந்து நின்றன. இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றையில் தெரியும் தூசு துகள் போல அவை நுண்மையாக இருக்கின்றன. பரிபாடல் 8 தொகை நூல்களில் ஒன்றாகும். பாடப்பகுதியில் உள்ள பாடலை எழுதியவர் கீரந்தையார். இந்நூல் ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது. இது சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல். உரையாசிரியர்கள் இதில் 70 பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். இன்று 24 பாடல்களே கிடைத்துள்ளன. மொத்தம் 70 இருந்திருக்கு. ஆனால் நம்மளுக்கு கிடைச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 24 பாடல்கள் தான் இருக்குது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். இப்போ அந்த செய்யுள் வந்து முடிச்சிட்டேன். அடுத்து 5th யூனிட்டுக்குரியதை உங்களுக்கு அடுத்த இதில் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.